ராஜா எல்லாம் வண்டியில போயிட்டு தான் போக்கானே இந்த கடையில் வந்து குரங்கு போகுது போகுங்க. ஆனா கழுத போக்கானா தலைவரே சூர்யாவை எனக்கு கூட்டி விடுங்க, கூட்டி விட ஒரு வாட்டு விடுங்க வாக்குள்ள இந்த பயல கழுத பயல தமிழ்டா பேப்பர் நீ வாய்ஸ் மெசேஜ் அனுப்பியிருக்க, குட்டி மெசேஜ் அனுப்பல. சின்ன பயல வெக்க கட்ட பயல. உன் மண்டை இருக்குல்ல இப்படி கழுத குண்டிமா இருக்கு. கழுத பயல உடம்புல கஞ்சா கடுத்தாலும் எழுதி போட்டுக்கானே. சேட்டை முட்டு துரு பிடிச்ச குண்டி, துரு பிடிச்ச குண்டி துரு பிடிக்காது, உன் வாய் தான் துரு பிடிக்கும். முட்டா பயல வெக்கம் கட்ட பயல. உன் மண்டைக்கும் உங்க வாய்க்கும் உங்க மூஞ்சிக்கும் இல்லை இதெல்லாம் ஒரு நீங்களா ஒரு ஆளால இல்லை எதுக்கு இப்படி எடிட் பண்றீங்க? என் மண்டையை ஒரு மாதிரி எடிட் பண்ணுங்க. சிரிச்சு பேப்பரடி. அட வெக்கம் கிட்ட பயல. நல்ல மாமா வேலை பார்க்கணும், நல்லா மாமா வேலை நல்லா பார்க்கணும். கள்ளச்சி பணியாரத்தை அவ தூக்கி காமிச்சாலா நீங்க தூக்கி பாத்தீங்களா? அட முட்டா பயல, முட்டா பயல, முழு முட்டா பயல. இல்ல சோறு திங்க, சோறை விட்டு வேற எதுவும் வாயில ஓட்டுங்கள ஓட்டி பயல. அட ஓட்டி வாயா முண்டை பயலா ஒரு இடம் சும்மா கிடக்க முடியல. அவ இதை தூக்கி பாத்தீங்களா, இவ இதை சூரிய பாத்தீங்களா, கிளப்பி பாத்தீங்களா? கழுத பயல. தலைவர் அனிதா கீழே தட்டுனீங்களா, பால் வந்துச்சா மோர் வந்துச்சா உன் வாய் வந்துச்சா? கழுத பயல, முண்டை பயல, இல்ல முட்டா பயல. அவ்வளவு கேடு கட்ட பயல சாப்பிடறாங்க. அட கேடு கட்டவனே இப்படி எழுதி போட்டிருக்கியா முண்டா பயல. முட்டாள விட கேவலமா எழுதி போட்டிருக்க முட்டா பயல. தலைவரே சூர்யாவுக்கு குழந்தை பிறந்தா யார அப்பான்னு கூடும், உங்களையா சிக்காவையா? ஒண்ணு கூட சொல்ல முண்டை பயல, முட்டா பயல, கேடு கட்டவனே. வாய பொழந்த கம்பா இருக்கு வாய ஆளுக்கிட்டு வாய பழக்காதீங்க கீழே பயல, கேடு கட்ட பயல. அடுத்து கிழிச்சு போட பாத்துக்க. நீங்க சூர்யா செய்யும் போது காண்டம் போட்டு செய்வீங்களா போடாம செய்வீங்களா? வெங்க பயல, முட்டா பயல, முட்டா பயல, முழு முட்டா பயல, வேளங்காத பயல. இதெல்லாம் எதுக்கு இப்படி எழுதி போட்டுருக்கே? காண்டம் போடுவீங்களா கீண்ட போடுவீங்களா? நான் காண்டம் போடுற கேட்கிறேன், உனக்கு வாய போடு. குட்டி மியாவை ரொம்ப சேட்டை பண்றேன், அவளை போட்டு நீங்க ஏறுங்க. யாருக்கா இந்த குட்டி மியா சட்டி மியா கழுத பயல? உங்களுக்கு சும்மா கிடக்க புதுசு புதுசா ஆட்களை கொண்டு வராங்க. சுட்டி மியா கட்டி மியான்னு வெங்க பயல நீ ஏற வேண்டியதானே மாமா பயல. மாமா வேலை நீங்க தான் பைக்க, நானா பையன் மாமா பயிலுவான். மாமா போக்குற அவளை ஏறுங்க இவளை ஏறுங்க, இவ்வளவு சோறு உங்க கேப்புங்க காலட்டுங்கன்னு வேளங்காத பயல. ஒரே சாதனா சூர்யா ரெண்டு பேர்ல யார முத செய்வீங்க? நான் உன் வாயை செய்வேன். முட்டா பயல, முழு முட்டா பயல, கழுத பயல. அறிவு இருக்கால, அறிவு கட்ட எரும மாடுகள் பூரா கிடந்துக்கிட்டு உயிரை வாங்குறீங்களே, எதுக்குள்ள இப்படி எழுதி போட்டுருக்கே? வாய் வாயை பொழைக்கிறாளே.